அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகிறான், மன் ஸல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹஸனா ஃபயுலாஇஃபஹு லஹு அல்ஆஃபன் கஸீரா. அல்லாஹ்விற்காக யார் அழகிய கடன் தருகிறாரோ அவருக்கு அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பன்மடங்காக்கி கொடுத்து விடுவான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்விற்காக கடன் கொடுத்தல் என்பது நம்முடைய பொருளாதாரத்தை, பணம் காசுகளை அல்லாஹ் அவன் விரும்புகிற வழிகளில் செலவழிக்கிறது. சதக்கா செய்கிறது, ஜக்காத்துகளை கொடுப்பது, பொருளாதாரத்தினுடைய கடமைகளை முறையாக சரியாக செய்கின்ற பொழுது அல்லாஹ் அதை பன்மடங்காக தந்துடுவான். பன்மடங்கு அப்படிங்கிறது அல்லாஹ் நமக்கு மறுமையில் தரக்கூடிய நன்மைகள் பன்மடங்காக இருக்கும். அதே போன்று அல்லாஹு தாலா நாம் உலகத்தில் பொருளாதாரத்தை அதனுடைய கடமைகளை சரியான முறையில் செய்கின்ற பொழுது பணம் காசுகளை அல்லாஹு தாலா உலகத்திலும் அதை பன்மடங்காக நமக்கு அதை பெருக்கி தருவான். இன்னும் அந்த பணம் காசுகள் நமக்கு கூடிக்கிட்டே இருக்கும். ஜக்காத்தை சரியான முறையில் கொடுப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு நன்மைகளில் ஒன்று அந்த பணம் காசுகள் பெருகும், பரக்கத்துகளை அது வந்து அடையும். ரெண்டாவது, அந்த பணம் காசுகள் அது அழியாமல், சிதையாமல், வீண் விரயமாகாமல் பாதுகாக்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹஸ்ஸினு அம்வாலக்கும் பிஸ்ஸகாத், உங்களுடைய பொருளாதாரத்தை ஜக்காத்தை கொடுப்பதை கொண்டு நீங்கள் அதற்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழிகள் இருக்கிறது. நிறைய வழிகளில் நம்ம பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறோம். ஆனால் சம்பாதித்த அந்த பொருளாதாரத்தை பாதுகாக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. எப்படி பாதுகாக்கணும்னு தெரியல, எல்லாமோ பண்ணுறோம். நகைகளாக வாங்கி போடுறோம், நிலங்களாக வாங்கி வைக்கிறோம், கடைகள் ஓப்பன் பண்ணுறோம், நிறைய ஃப்ளாட்டுகளை வாங்கி போடுறோம், பணம் பேங்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு வைக்கிறோம். இப்படி நிறைய வழிகளில் நாம் அதை பாதுகாக்கிறதுக்கு முயற்சிக்கிறோம். இருந்தாலும் நிறைய பேருக்கு அதை பாதுகாக்கிறதுக்கான வழிமுறைகள் தெரியலை. எப்படியோ ஒரு வகையில் அவர் விரும்பாத காரியங்களில் அந்த பொருளாதாரம் செலவாகிறது. அப்போ அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு இருந்தால் மட்டும்தான் பொருளாதாரங்கள் பாதுகாக்கப்படும். அந்த பாதுகாப்பு யாருக்கு கிடைக்குது, எந்த பொருளாதாரத்துக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால், எந்த பொருளாதாரத்தில் அதற்குரிய ஜக்காத்து சரியான முறையில் நிறைவேற்றப்பட்டதோ அந்த பொருளாதாரத்திற்கு அல்லாஹ்வினுடைய உயர்வான செக்யூரிட்டி, பாதுகாப்பு கிடைச்சிரும். ரெண்டாவது, அந்த பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய தீங்குகள், ஆபத்துகள் ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாத்துருவான். பொருளாதாரத்தின் மூலமாக என்ன தீங்குகள் ஏற்படுமோ அந்த தீங்குகள் ஜக்காத்து சரியான முறையில் நிறைவேற்றினா அந்த பொருளாதாரத்தில் அந்த தீங்கு ஏற்படாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மன் அத்தா ஜக்காத்த மாலிஹி, ஒருவர் தன்னுடைய பொருளாதாரத்திற்கு கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை சரியான முறையில் நிறைவேற்றிவிட்டால் ஃபகது ஸஹப அன்ஹு ஷர்ருஹு, அவரை விட்டும் அந்த பொருளாதாரத்தின் மூலம் ஏற்படக்கூடிய தீங்குகள் போயிடும், ஏற்படாது. பணம் காசுகள் நமக்கு நன்மையை தரும் நாம் விளங்கி வச்சிருக்கிறோம். சமயங்களில் அது நமக்கு ஆபத்தையும் ஏற்படுத்தும், தீங்கையும் ஏற்படுத்தும். அந்த தீங்கு ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு அந்த பொருளாதாரத்தின் மூலம் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த தீங்குகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். அதைவிட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஜக்காத்தை யார் கொடுக்காம வச்சிருக்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறங்க வேண்டிய ரஹமத்துகள் இறங்காமல் தடுக்கப்பட்டுவிடும், மழை கூட தடுக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எம்னஉ ஜக்காத் இல்லா முனிஉல் கத்ர மினஸ் ஸமா வலவுலல் பஹாயிமு லம் யும்தரு. ஜக்காத்தை ஒருவர் தடுத்து வைத்து கொண்டால், ஜக்காத்தை மக்கள் தடுக்க ஆரம்பித்து விட்டால் வானத்திலிருந்து அல்லாஹு தஆலா மழையை இறக்காமல் தடுத்து விடுவான். ஜக்காத்தை கொடுக்காம ஒரு சமுதாயம் அப்படியே தடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த சமுதாயத்திற்கு மழை இறங்காது. ஒருவேளை மழை இறங்குவதாக இருந்தால் அந்த சமுதாயத்தில் நடமாடக்கூடிய ஆடுகள், மாடுகள், பிராணிகளிற்காகத்தான் அல்லாஹு தஆலா மழை இறக்குவானே தவிர அந்த மக்களுக்காக இறக்க மாட்டான்னு சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ மழை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய அருள், மிகப்பெரிய பரக்கத். அந்த பரக்கத்தை இந்த ஜக்காத்தை கொடுக்காம வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதை தடுத்துரும். பொருளாதாரத்திற்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். பொருளாதாரம் அழியாமல் அது நம்மிடத்தில் பாதுகாப்பாக இருப்பதற்கு ஜக்காத்தை கொடுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்குது. அது யதார்த்தமாகவும் இன்றைக்கு நம்ம அதை பார்க்குறோம். ஜக்காத்தை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு அது அழிவை ஏற்படுத்தி விடுகிறது. அஹமதுல் கத்தான் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவர் யார் அப்படின்னு சொன்னால் குவைத்தினுடைய இமாம்களில் ஒருத்தர். இப்போ வஃபாத் ஆகிட்டார், இப்போ இல்லை. அவர் தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை நமக்கு சுட்டி காட்டுகிறார். அவர் சொல்கிறாரு, குவைத்தில் ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தார், மிகப்பெரிய செல்வந்தர், கோடிக்கணக்கான செல்வம், நிறைய ஃப்ளாட்டுகள், நிறைய காருகள், நல்ல வளமாக வாழ்க்கை வாழ்ந்தார். ஆனால் அவருக்கு தீன்னா என்னன்னு தெரியாது. இஸ்லாமியர் தான், தீன்னா என்னன்னு தெரியாது, இஸ்லாத்தினுடைய கடமைகள் அவருக்கு புரியலை. அவர்கிட்ட போய் நான் பேசினேன், அல்லாஹு தஆலா உங்களுக்கு அபரிவிதமான செல்வத்தை கொடுத்துருக்கிறான், அந்த செல்வத்தை கொடுத்துட்டு அல்லாஹு தஆலா அந்த செல்வத்தை இப்படித்தான் பயன்படுத்தணும்னு அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டாவது, அந்த செல்வத்திற்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய கடமைகள் ஜக்காத்துகள் இருக்குது, அந்த ஜக்காத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் என்ன ஜக்காத்துன்னு கேட்டார். இந்த மாதிரி 100க்கு 2.5% பொருளாதாரத்தில் ஜக்காத்து இருக்குது, அதை கொடுக்கணும்.
ஏன் என் பணத்தை நான் ஏன் கொடுக்கணும்? நான் சம்பாதிச்சது, நான் கஷ்டப்பட்டு உழைச்சது, நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வந்தது, என்னுடைய சிரமத்தில் கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்ச இந்த பணத்தை நான் ஏன் வந்து வேறு யாருக்கோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். நான் சொன்னேன், இப்படி தான் வந்து இஸ்லாம் சொல்லுது, கடமையாக்கி இருக்குது. ஜக்காத்தை கொடுத்தா தான் அது பெருகும், அதில் பரக்கத் ஏற்படும், அது அழியாமல் பாதுகாக்கப்படும் அப்படின்ட்டு நான் சொன்னேன். அவருக்கு அது புரியலை. பொருளாதாரத்தை நான் சம்பாதிக்கிறேன், அதை எப்படி அதை பாதுகாக்கணுமோ அப்படி நான் பாதுகாத்துக்குவேன், பாதுகாக்கவும் தெரியும் சம்பாதிக்கவும் தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் விதண்டாவாதம் பேசினார். நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை கேலி பண்ணாரே தவிர அதனுடைய விபரீதத்தை விளங்கலை. நானும் எவ்வளோ சொல்லி பார்த்தா அவர் புரியலை, அவர் போயிட்டார். சில காலங்கள் அவரை சந்திக்கலை, நீண்ட காலங்கள் அவர் சந்திக்கலை. கொஞ்ச நாள் கழித்து அவரை சந்தித்தேன். ஒரு கடை வீதியில் நின்றுட்டு இருந்தார். எந்த கடை வீதி அப்படின்னு சொன்னால் பழைய கார்கள் வாங்கி விற்கக்கூடிய இடத்துல அவரை பார்த்தேன். அங்கே அவர் வந்து காரை விற்றுக்கிட்டு இருந்தார். அவரை கூப்பிட்டு கேட்டேன், என்னாச்சு, என்ன காரை விற்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். என்னுடைய நிலைமை வந்து தலைகீழாக மாறிடுச்சு, என்னுடைய வியாபாரம் எல்லாம் போயிடுச்சு, நான் சம்பாதித்த பணம் எல்லாம் வந்து வீணாக போச்சு, திவாலாயிருச்சு. இப்போ வந்து கடன் பட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் சிரமப்படுறேன். இருந்த ஃப்ளாட்லாம் விற்றுட்டேன், பணம் காசுகள்லாம் போயிடுச்சு, காருகள்லாம் விற்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. இது என் கார் விற்றது போக என்னுடைய மனைவியினுடைய காரையும் விற்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன், கடனை வந்து அடைக்க முடியாமல் சிரமப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதை அஹ்மதுல் கத்தான் என்ற அந்த குவைத்தினுடைய இமாம் பதிவு செஞ்சிருக்கிறார். அப்படி என்றால் ஜக்காத்து வந்து நிச்சயமாக அது பொருளாதாரத்தை பாதுகாக்கும் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது சத்தியமானது, உண்மையானது. அந்த யதார்த்தத்தை நாம் புரிஞ்சுக்கணும். ஜக்காத்து சரியான முறையில் கொடுக்கப்படுகின்ற பொழுது அந்த ஜக்காத்து அந்த பொருளாதாரத்திற்கான பாதுகாப்பு, அந்த பொருளாதாரத்திற்கான பாதுகாப்பு. எந்த பொருளாதாரத்தில் கொடுக்கப்படாத ஜக்காத்து கலந்து விடுகிறதோ அது அந்த பொருளாதாரத்தை அழித்து விடும் அப்படிங்கிறதும் நாம் விளங்கணும். ஒரு 2.5% வந்து நம்ம பொருளாதாரத்திலேருந்து வெளியே போக வேண்டியது, அது வந்து ஏழைகளுக்கு போக வேண்டிய ஹக்கு. ஒஃபி அம்வாலிகும் ஹக்குல்லி சாயிலி வல் மஹரூம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், உங்களுடைய பொருளாதாரத்தில் அது ஏழைகளுக்கான பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அது அவங்களுக்கு போக வேண்டிய அது கடமை, அவங்களுக்கு போக வேண்டிய ஒரு பகுதி. அந்த பகுதியை நாம் கொடுக்காம நாம் நம் பொருளாதாரத்தோடு சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த 2.5% மொத்தத்தையும் சேர்த்து காலியாக்கிறோம், இல்லாமல் ஆக்கிறோம். அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். அவன் கொடுத்த பொருளாதாரத்தை அவன் விரும்புகிற வழியில் செலவு செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதன் மூலம் அவனுடைய பரக்கத்துகளை பெறுவதற்கும் அவன் புறத்திலிருந்து விசேஷமான பாதுகாப்பை பெறுவதற்கும் அவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.